இந்த டிபேட் அடிக்கடி குடும்பத்திலே நடக்குது. எது சபை? அதை நான் ஒரு டைம் மெசேஜே போட்டுட்டேன். அது மெசேஜாவே சோசியல் மீடியாவில் சொன்னேன், என்ன ஆவிக்குரிய சபை அப்படின்னு. முதல் முதல் உருவாக்கப்பட்ட சபை யாரால் உருவாக்கப்பட்டுச்சுன்னா கிறிஸ்து, கிறிஸ்துவால உருவாக்கப்பட்டுச்சு. கிறிஸ்து ஏற்படுத்தின பன்னிரண்டு சீஷர்கள் ஏற்படுத்தின கிறிஸ்துவ சபைகள் அழிஞ்சு போச்சு. கிறிஸ்துவமே இந்த உலகத்திலிருந்து எடுத்து போட்டாங்க, எல்லாத்தையும் கொன்னு போட்டாங்க. அதற்கு பிறகு கான்ஸ்டன்டைன் என்ற ஒரு ராஜாவால தன்னுடைய ராஜ்யத்தின் மதமாக மாற்றப்பட்டதுதான் கிறிஸ்துவம். அவனால உருவாக்கப்பட்டு வந்ததுதான் கிறிஸ்துவம். அவனுடைய அந்த ராஜ்யத்தின் மதமாக ஏற்றுக்கொண்டு அதை அந்த ராஜ்யத்தின் காரியங்களை எல்லாம் தனக்குள்ள அந்த மதத்துக்குள்ள வைத்து உருவாக்கி வந்தான். அதிலிருந்து உருவாக்கப்பட்டதுதான் கிறிஸ்துவம். அப்ப எது ஆவிக்குரிய சபை? எப்படி ஆவிக்குரிய சபைன்றது என்ன என்ன டெபனேஷனுக்குள்ள நம்ம போவோம்? அவன் சொன்னான் கான்ஸ்டன்டைன், நான் படுத்து கொண்டு இருக்கும் பொழுது என்னுடைய விஷன், எனக்கு என்னுடைய கனவிலே ஒரு சிலுவை வந்ததுன்னு சொன்னான். அந்த சிலுவையை வந்து அந்த சிலுவை என்னிடத்துல கொடுத்தார், அதை சுமந்து செல் என்று. இப்போ அவனுக்கு பைபிள்னா என்னன்னு தெரியாது, கிறிஸ்துனா என்னன்னு தெரியாது, அவன் உபவாசிச்சது கிடையாது, ஜபம் பண்ணது கிடையாது. இப்போ கான்ஸ்டன்டைனால தான் இந்த உலகத்திலேயே கிறிஸ்துவ மறுபடியும் மறுமலர்ச்சி அடைஞ்சு. இப்போ கான்ஸ்டன்டைனை நீங்க எல்லாரும் பாஸ்டரா ஏத்துக்குவீங்களா? உங்களுடைய அந்த பூரண சபை, உங்களுடைய முதல் சபையின் மெய்ப்பனா ஏத்துக்குவீங்களா? எப்படி ஆவிக்குரிய காரியத்தை ஒப்பிடுவோம்? எது ஆவிக்குரிய காரியம்? அதன் பிறகு அவர்கள் உருவாக்கின திட்டங்களிலிருந்து பிரிஞ்சது புரோட்டஸ்டன்ட். ஜெர்மனியில மார்ட்டின் லூதர் என்பவரால உருவாக்கப்பட்டது புரோட்டஸ்டன்ட். ரோமன் கேத்தலிக் அப்படின்றது இப்பப்போ வந்ததுதான், அதற்கு முன்பதாக இருக்கல. கேத்தலிக் தான் அது. அந்த கான்ஸ்டன்டைன் ரோம்ல தான் இந்த சபையவே கிறிஸ்துவத்தையே உருவாக்குனாரு. அதன் பிறகு பிரிஞ்சு வந்துச்சு. எதனால பிரிஞ்சிச்சுன்னா, இவர்கள் பத்து கற்பனையை மாத்திரமே வச்சுக்கிட்டு பத்து கற்பனை தான் உண்மை என்று சொல்லி வாதாடி அந்த பத்து கற்பனையிலேயே புதிய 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 சட்டங்களை உருவாக்கிட்டே இருந்தாங்க. கடைபிடிக்க முடியாத சட்டம். அதனால இதை புரொட்டஸ்ட் பண்ணாரு ஒருத்தர், அப்படின்னா வந்துட்டு எதிர்த்தாரு. அதனால தான் புரோட்டஸ்டன்ட்னு பேர் வந்துச்சு. அவர் எதிர்த்தாரு, ஜெர்மனியை சார்ந்த மார்ட்டின் லூதர். அதுல இருந்து பிரிந்து வந்தாரு. அதனாலதான் புரோட்டஸ்டன்ட்ன்ற ஒரு பைபிளை உருவாக்குனாரு. அதனாலதான் ஆர்சியில இருக்கிற பைபிள்ல இருக்கிற அதிகாரங்களும் புரோட்டஸ்டன்ட் பைபிள் அதிகாரங்களும் வேற மாதிரி இருக்கும். வசனம் ஒண்ணுதான், அதிகாரங்கள் குறைவு, தேவையில்லாததெல்லாம் கழிச்சுட்டாங்க.
அப்படி வந்ததுக்கு பிறகு இந்த புரொட்டஸ்டன்ட் எல்லா இடத்துலயும் பரவிச்சு. பரவி புரொட்டஸ்டன்ட் வழியாக ஊழியர்கள், புரொட்டஸ்டன்ட் வழியாக மிஷினரிஸ், புரொட்டஸ்டன்ட் வழியாக தான் எல்லா மிஷினரிஸும் உருவாக்கப்பட்டாங்க. இந்த இதே சைட்ல அந்த சைட்ல இருந்து வராங்க மிஷினரிஸ் உருவாக்கப்படுறாங்க. இந்த மூல சபையிலிருந்து யாது கான்ஸ்டன்டைன்ல இருந்து மூல சபை வருது, மறுபடியும் மறுமலர்ச்சி ஆகி ரெண்டா பிரிஞ்சுட்டு வருது. இந்த ரெண்டு தான் இந்த உலகத்துல இருந்துச்சு. இப்ப சொல்லுங்க, ஆவிக்குரிய சபை எங்க போய் உட்கார போறீங்க? இந்த புரொட்டஸ்டன்ட்ல இருந்து மறுபடியும் இன்னொருத்தன் ஒருத்தன் புரொட்டஸ்ட் பண்றான். அது யாரு? லுத்தரனா போகுது, அது ஜெகோவா விட்னஸா போகுது, அது பெண்டிகாஸ்டலா போகுது. எப்படி ஒரு தேசத்திற்குள்ள சட்லஜ் அப்படின்னு பாகிஸ்தான்ல இருந்து வர்ற ஒரு பெரிய ஆறு அப்படியே பிரிஞ்சு போகுதோ தேசத்துக்குள்ள, அந்த மாதிரி. அப்ப நாம ஆவிக்குரிய சபைன்னு தேடி ஓடணும்னா எங்கதான் நிஜமாவே ஓடணும்? இந்த கிறிஸ்துவால் ஏற்பட்டிருக்க சபை இருக்கு இல்லையா, பன்னெண்டு சிஷ்யர், அங்கதான் போய் உட்காரணும். வேற எங்கேயுமே உட்கார முடியாது. அந்த சபையில தான் போய் உட்காரணும். அப்பதான் ஆவி நமக்கு அனலா இருக்கும், ஆவிக்குரிய சபையா இருக்கும். மனுஷன் நடத்துற இடம் எல்லாம் ஆவிக்குரியதா மாறாது. நம் கிறிஸ்துவையும் கிறிஸ்துவத்தையும் நம்பினா கிறிஸ்து நடத்தின சபைக்கு தான் போய் சேரணும். அப்ப ஏன் இங்க இருக்கிற சபையெல்லாம் இல்லையா பாஸ்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் விசுவாசம். இந்த சபை அந்த சபை எல்லா சபையிலும் யார் தான் இருக்கான்? கிறிஸ்து தான் இருக்காரு. இந்த சபை அந்த சபை எல்லா சபையிலும் யார் தான் இருக்கா? வேதம் தான் இருக்கு, பைபிள் தான் இருக்கு. எல்லா இடத்திலும் ஒரே தேவன் தான். நாம தான் நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய உணர்வுக்கு ஏற்ற மாதிரி, எப்படி மார்ட்டின் லூதர் ப்ரொடெஸ்ட் பண்ணாரோ அங்க அதே மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்ணி பிரிஞ்சு ஓடுனதுதான். பிரிஞ்சு ஓடின இடம்லாம் பரிசுத்தனா மூல சபை பரிசுத்தம் இல்லையா? பிரிஞ்சு ஓடின இடம்லாம் வந்துட்டு பொய்யானதுன்னா மூல சபை பொய்யானதா? இப்ப பிரிஞ்சு ஓடின இடம்லாம் பரிசுத்தனா வேதாகமம் பொய்யா? கொடுத்திருக்கிற வேதாகமும் வசனமும் பொய்யா? அப்ப இங்க என்ன சொல்லுது? நீ சரியான எதை தெரிந்து கொள்ள, வாசலையும் தெரிந்து கொள்ள, கிறிஸ்துதான் உனக்கு வழி என்று அவரை சரியா ஏற்றும் கொள்ளல. அடுத்தது என்ன சொல்லுது? அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அல்லேலூயா.